திமுக ஆட்சி அமைத்ததிலிருந்து எண்ணற்ற குற்ற சம்பவங்கள் நடந்துள்ளது. முதல் நாளிலிருந்து தற்பொழுது 4.5 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் மீண்டும் மீண்டும் பல சம்பவங்கள் நடந்துள்ள நிலையில் அதிலிருந்து மீளவில்லை திமுக அரசு. அந்த வகையில் தற்பொழுது தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மக்களுக்கு நினைவூட்டும் வகையில் தமிழகத்தில் நடந்த குற்ற சம்பவத்தை தற்பொழுது நினைவூட்ட இந்த பதிவு. போக்சோ வழக்குகள் 4 ஆண்டுகளில் 56% அதிகரித்து 2021இல் 4465 இருந்து 2024இல் 6975 உயர்ந்துள்ளன. கிருஷ்ணகிரி பள்ளியில் NCC ஆசிரியர் மூலம் 13 மாணவிகளை பாலியல் வன்கொடுமை நடந்துள்ளது. tamilnadu முழுவதும் 2023 மற்றும் 2024க்கு இடையில் மாநிலத்தில் குழந்தை திருமணங்கள் 56% அதிகரித்து 11 மாதங்களில் 1054 வழக்குகளிலிருந்து 1640 வழக்குகளாக உயர்ந்துள்ளது. பொள்ளாச்சியில் 40 பள்ளி மாணவிகள் கடத்தப்பட்டு போதைப் பொருள் கொடுத்து கட்டிடத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். அரக்கோணத்தில் திமுக இளைஞரணி நிர்வாகி தெய்வ செயல் கல்லூரி படிக்கும் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் திமுக நிர்வாகி என்பதால் காவல்துறை அவர்களை கண்டு கொள்ளவில்லை. சமீபத்தில் நடந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமையிலிருந்து கோவை விமான நிலைய பாலியல் வன்கொடுமை வரை தொடர்கதையாக உள்ளது. திண்டுக்கல், கோவை போன்ற மாவட்டத்தில் போதை மருந்து கலாச்சாரம் அதிகரித்தது. இதற்கிடையில் 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள சர்வதேச போதைப் பொருள் வலையமைப்பில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படும் ஜாஃபர் சாதிக் போன்ற திமுகவுடன் தொடர்புடைய நபர்கள் திமுக அரசாங்கத்தின் கீழ் போதைப் பொருள் விற்பனை செய்வது வளர்ச்சியை தான் காட்டியுள்ளது. இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் சினிமா துறையில் உள்ள நடிகர்கள் வரை சென்றுள்ளது. இந்த கலாச்சாரத்தால் மாணவர்கள் மத்தியில் கொலை செய்யும் அளவுக்கு அதிகரித்துள்ளது. ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் காய்த்து குடித்து இறப்பு எண்ணிக்கை 10ஐ கடந்துள்ளது. ஒரு பக்கம் வெளிமாநிலத்திலிருந்து கழிவுநீர் குப்பைகள் எல்லாம் தமிழகத்தின் எல்லை பகுதியில் கொட்டக்கூடிய அவலநிலை அதிகரித்தும் மாநில அரசு கண்டு கொள்வதில்லை. மருத்துவமனையில் முறையாக படுக்கை வசதிகள், முறையான பராமரிப்பு வசதி இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் அதிகரித்தாலும் அந்த துறை அமைச்சர் கண்டு கொள்வதில்லை. இந்த ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருப்பது வேங்கை வயல் மலம் கலந்து இதுநாள் வரை குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாத திறனற்ற ஆட்சியாக உள்ளது. மணல் குவாரி தடுக்க வரும் நபர்களை வெட்டி கொலை செய்யும் சம்பவம் என எண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு ஏராளமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகரித்துள்ளது. இப்படி பல சம்பவங்கள் இருந்தாலும் திறனற்ற திமுக அரசு மக்கள் பிரச்சனையில் ஒருபோதும் செவிசாய்க்காமல் அனைத்து துறையிலும் ஊழல் செய்து கொண்டு சிறைவசம் சென்று வருவது மட்டுமே தொழிலாக வைத்துள்ளன. மேலும் ஆட்சி முடியும் நேரத்தில் கூட மக்கள் பெரும் இன்னல்களை சந்திக்கின்றனர். ஆனால் முதல்வர், துணை முதல்வர் எல்லாம் மீண்டும் திமுக ஆட்சி அமையும் என கூறுகின்றனர். கூட்டணி கட்சிகளும் என்ன நடந்தாலும் கண்டு கொள்ளாமல் உள்ளன. இதனால் வரக்கூடிய தேர்தலில் மாற்றம் இருந்தால் மட்டுமே மக்களுக்கு நல்லாட்சி கிடைக்கும் என கூறப்படுகிறது.